Welcome to Salem properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான சேலம் சிட்டி லிமிட்ல ஜங்ஷன் ரயில்வே நிலையம் அருகில், மிக மிக அருகில், மிக அருகில்னா ரொம்ப லாங்கா கூட்டு போயிருவாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். சேலம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு செம்மையான பில்டிங்கு. வடக்கு திசையை பார்த்து வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்கிற ஒரு செம்மையான பில்டிங்கு. ஸோ இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா சிட்டி லிமிட்ல பஸ் இறங்கின உடனே எனக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டவங்களுக்கு இது அற்புதமான வீடுன்னு சொல்லலாம். சேலம் ஜங்ஷன் ரயில்வே நிலையம் மிக மிக அருகில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான building. Walkable distance main road. So வந்து ஒரு அற்புதமான பில்டிங். 1050 சதுரடி லேண்டில் 1000 சதுரடி வந்து பில்டிங் இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான வீடு, மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 property display number call பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்டு இருக்கு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஜங்ஷன் அருகில் ஒரு சூப்பரான வீடு, சிட்டி லிமிட்ல வேணும், சிட்டி லிமிட்ல வேணும்னு சொல்லி நம்ம கஸ்டமர்ஸ் கேட்டாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடு காத்துட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக இமீடியட்டா வந்து வீடு பார்த்துட்டு பை பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ லோன் வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு அற்புதமான பில்டிங் மிஸ் பண்ணிடாதீங்க. 2 bedroom, hall, kitchen and modular kitchen and அது இல்லாமல் வந்து கபோர்டு செமி ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடுவோம்னா சிட்டி லிமிட்ல இந்த பட்ஜெட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காத ரேட்டுன்னு சொல்லலாம். வெறும் 85 லட்ச ரூபாங்க. 85 லட்ச ரூபா இது ப்ரைஸ், இந்த வீடோட ப்ரைஸ். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ வாங்கிக்கிங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.